அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் நடந்த அற்புத கலந்துரையாடல். அருமையான ஹதீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு தனது மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டிற்கு சென்றார்கள். காரணம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள். நோய் விசாரிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையில் ஒரு சிறிய கூட்டம் வருவதை படுக்கையிலிருந்து ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக எழுந்து வரவேற்று உள்ளே அழைத்து அமர வைத்தார்கள். உள்ளே இருந்த அன்பு மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விஷயத்தை சொன்னபோது அவர்கள் உள்ளம் துள்ளி குதித்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் நலம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்தார்கள். விருந்தினர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஏதாவது உணவு இருக்கிறதா என்று விசாரித்தார்கள். இப்போது நம் வீட்டில் தேன் தான் இருக்கிறது, அதை கொடுங்கள் என்று கூறினார்கள். நன்கு கவனியுங்கள் சகோதரர்களே. அழகான பிரகாசமான கிண்ணத்தில் தேனை ஊற்றி கொடுத்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதை வாங்கி விருந்தினரின் முன் வைத்தார்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மகள் வீட்டின் தேனை பருகும் பொழுது அதில் ஒரு முடி இருப்பதை கண்டு கொண்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறிது நேரம் கிண்ணத்தை உற்று பார்த்து யோசித்து பார்த்து, அருமை தோழர்களே, இதோ பிரகாசமான கிண்ணம், இனிமையான தேன், அதில் ஒரு முடி, இதை வைத்து உங்கள் பொன்னான கருத்துக்களை சொல்லுங்களே என்று அன்புடன் வேண்டிக் கொண்டார்கள். முதலாவதாக தேன் கிண்ணத்தை கையில் எடுத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஈமான் இந்த தேன் கிண்ணத்தை விட பிரகாசமானது, ஈமானோடு வாழ்வது தேனை விட இனிமையானது, ஈமானோடு இறப்பது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கருத்தை முன்வைத்தார்கள். எப்படி? ஆட்சி அதிகாரம் இக்கிண்ணத்தை விட பிரகாசமானது, ஆட்சி புரிவது தேனை விட இனிமையானது, ஆட்சியில் நீதமாக நடந்து கொள்வது முடியை விட சிக்கலானது என்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேன் கிண்ணத்தை கையில் எடுத்து, கல்வி இக்கிண்ணத்தை விட பிரகாசமானது, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது இந்த தேனை விட இன்பமானது, கல்வி கற்றதின் படி அமல்களை செய்வது முடியை விட கடினமானது என்றார்கள். அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருத்துக்களை முன்வைத்தார்கள். விருந்தாளிகள் இந்த தேன் கிண்ணத்தை விட பிரகாசமானவர்கள், விருந்தாளியை உபசரிப்பது இந்த தேனை விட இனிமையானது, விருந்தாளியை திருப்திப்படுத்துவது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள்.
அடுத்து தனது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கருத்துக்களை கேட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், பெண்களின் வெட்கம் என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட பிரகாசமானது. பெண்கள் பிறரிடம் இருந்து உடலை மறைத்து வாழ்வது இந்த தேனை விட இனிமையானது. பெண்கள் தங்களை தாமே இவ்வுலகின் தீய பார்வை, தீய நடத்தைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். அனைவரின் கருத்தை கேட்ட பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் பொன்னான கருத்துக்களை தங்கள் முபாரக்கான வாயை திறந்து சொன்னார்கள். உருவமில்லாத அல்லாஹு இக்கிண்ணத்தை விட பிரகாசமானவன். அந்த அல்லாஹ்விடம் ஒன்றி விடுவது இந்த தேனை விட இனிமையானது. அல்லாஹுவின் கட்டளை பிரகாரம் வாழ்வது இந்த முடியை விட சிக்கலானது என்றார்கள். சுபான் அல்லாஹ். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வந்து, யா ரசூலல்லாஹ், எனது கருத்தையும் சொல்லிவிடுகிறேன் என்றார்கள். அனுமதி வாங்கிய பின்பு சொன்னார்கள், அல்லாஹ்வின் பாதை இக்கிண்ணத்தை விட பிரகாசமானது. அல்லாஹ்வின் பாதையில் செல்வது இந்த தேனை விட இனிமையானது. அல்லாஹ்வின் பாதையில் கடைசி வரை இஸ்திகாமத்தாக இருப்பது முடியை விட சிக்கலானது என்றார்கள். மாஷா அல்லாஹ். இந்த புனிதமான உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹு தனது கருத்தையும் சொல்லி அனுப்பினான். யா முகமது அவர்களே, சொர்க்கம் இந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது. சொர்க்கத்தில் படைக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இந்த தேனை விட இனிமையானவை. சுவனத்தின் பாலத்தை சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை கடப்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று கூறினான். அல்ல அல்லாஹு அக்பர். படிப்பினை. நோய் விசாரிக்க போன இடத்தில் ஒரு அற்புதமான அறிவு சார்ந்த உரையாடல் நிகழ்ச்சியை ந நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அல்லாஹுவும் ஜிப்ரீலும் தங்களின் கருத்தை சொல்லும் அளவுக்கு இந்த கலந்துரையாடல் நடந்திருக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண் குலத்திற்கே மாபெரும் படிப்பினை சொல்லித்தரும் பெருமை சேர்த்தார்கள். மாஷா அல்லாஹ். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னது போல் இன்றைய பெண்கள் நடந்து கொண்டால் ஈருலகிலும் மாபெரும் வெற்றியை அடையலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.